நாங்க உங்களை தான் நம்பி இருக்கோம், தயவு செஞ்சு எங்களோட நாட்டுக்கு சுற்றுலாக்காக வாங்க அப்படின்னு மாலத்தீவோட அமைச்சர் இந்தியாவுக்கு கோரிக்கை வச்சிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவை பத்தி அப்பப்போ மாலத்தீவோட அதிபரான முய்சு சில சர்ச்சையான கருத்துக்கள் எல்லாம் சொல்லிட்டே வந்துட்டு இருந்தாரு. இப்படி இந்த ரெண்டு நாடுகளுக்கும் இடையில இருக்க உறவு ரொம்ப மோசமா பாதிக்கப்பட்டிருக்கதால மாலத்தீவுக்கு போற இந்திய சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கை ரொம்பவே கம்மியாகி இருக்கு. இதனால இந்த பக்கம் சுற்றுலாவையே முழுக்க முழுக்க நம்பி இருக்கக்கூடிய மாலத்தீவு நாட்டோட பொருளாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்திய சுற்றுலா பயணிகள் எங்களோட நாட்டுக்கு கண்டிப்பா வருகை தரணும் அப்படின்னு இந்தியன்ஸை welcome பண்ணி மாலத்தீவு சுற்றுலா அமைச்சர் கோரிக்கை விடுத்திருக்காரு. அதாவது மாலத்தீவோட சுற்றுலாத்துறை அமைச்சரான இப்ராஹிம் ஃபைசல் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ரெண்டு நாடுகளுக்கும் நடுவுல ஒரு வரலாற்று பிணைப்பு இருக்கு. புதுசா தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அரசும் இந்தியாவோட சேர்ந்து வேலை பார்க்க தான் ஆசைப்படுது. அது மட்டும் இல்லாம நாங்க எப்பவுமே அமைதி, நட்பு சூழலை தான் மேம்படுத்தணும்னு ஆசைப்படுறோம். இந்த மாலத்தீவு கவர்மெண்ட்டும் மாலத்தீவு மக்களும் இந்திய சுற்றுலா பயணிகளை எப்பவுமே அன்போட வரவேற்பாங்க. இந்தியர்கள் தயவு செஞ்சு மாலத்தீவு நாட்டுக்கு சுற்றுலாக்கு வாங்க. மாலத்தீவு சுற்றுலாத்துறை அமைச்சரா என்னோட கோரிக்கை இதுதான். ஏன்னா எங்க நாட்டோட பொருளாதாரம் சுற்றுலாவை தான் முழுக்க முழுக்க நம்பி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல நம்ம இந்திய சுற்றுலா பயணிகள் ஏன் மாலத்தீவுக்கு அதிக அளவுல இப்ப போறதில்ல, ஏன் மாலத்தீவை புறக்கணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி கடந்த ஜனவரி ஆறாம் தேதி லட்சத்தீவுக்கு போன போட்டோஸ் எல்லாம் எக்ஸ் தளத்துல ஷேர் பண்ணியிருந்தாரு. அப்போ முய்சு அமைச்சரவையில இருந்த சில அமைச்சர்கள் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை பத்தி ரொம்பவே மோசமான கருத்துக்கள் எல்லாம் தெரிவிச்சாங்க. இதை தொடர்ந்து செலிபிரிட்டிஸ்ல ஆரம்பிச்சு பல்லாயிரக்கணக்கான இந்தியர்கள் அவங்களோட மாலத்தீவு பயணத்தை ரத்து பண்ணாங்க. இதனால மாலத்தீவுக்கு போகக்கூடிய வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளோட லிஸ்ட்ல டாப் பிளேஸ்ல இருந்து ஆறாவது இடத்துக்கு இந்தியா வந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, இந்த வருஷத்துல மொத நாலு மாசத்துல இந்தியால இருந்து மாலத்தீவுக்கு போன சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு சதவீதம் குறைஞ்சிருக்கு. இந்த மாலத்தீவுக்கு நம்ம இந்திய சுற்றுலா பயணிகளோட வருகை பத்தி இன்னும் டீட்டெயிலா பாத்தீங்கன்னா, போன வருஷம் ஜனவரியில இருந்து ஏப்ரல் வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்தியால இருந்து எழுபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தஞ்சு சுற்றுலா பயணிகள் மாலத்தீவுக்கு போயிருக்காங்க. ஆனா இந்த வருஷம் அதே காலகட்டத்துல வெறும் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தெட்டு சுற்றுலா பயணிகள் மட்டும்தான் போயிருக்காங்க. இதை இன்னும் குறிப்பா சொல்லணும்னா, இந்த வருஷம் நாலாம் தேதி வரைக்கும் நாற்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒரு இந்தியர்கள் மட்டும்தான் மாலத்தீவுக்கு சுற்றுலா போயிருக்காங்க. அதே நேரத்துல இந்த ரெண்டு நாடுகளுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய உறவுல விரிசல் ஏற்பட்டதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. போன வருஷம் நவம்பர் மாசம் அதிபர் முகமது முய்சு தலைமையிலான புது கவர்மெண்ட் பதவியேற்றதுக்கு அப்புறமா இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய உறவுல விரிசல் ஏற்பட்டுச்சு.
அதை தொடர்ந்து முகமது முய்சு தொடர்ச்சியா இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகள்ல இறங்கினாரு. குறிப்பா சொல்லணும்னா மாலத்தீவுல இருந்த நோயாளிகளுக்கு உதவி பண்ணணுன்றதுக்காக நம்ம இந்தியா ஹெலிகாப்டர் கொடுத்திருந்தாங்க. அதை ஆப்ரேட் பண்றதுக்கும் பராமரிக்கிறதுக்கும் இந்திய ராணுவத்தை சேர்ந்தவங்க அங்க இருந்தாங்க. இருந்தாலும் அவங்க உடனடியா அங்கிருந்து வெளியேறணும் அப்படின்னு முய்சு சொல்லியிருந்தாரு. இப்போ இது எல்லாம் தான் மாலத்தீவுக்கு போகக்கூடிய இந்திய சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கை கம்மியாகிறதுக்கு காரணமா அமைஞ்சிருக்கு.